ஒரு ஜோதக ஜாதகத்துல இப்ப பாத்தீங்கன்னா சனி பகவானும் வக்ரம் புதன் பகவானும் வக்ரம் இல்லைங்களா கிரகம் இரண்டு கிரகம் வக்ர நிலையில இப்ப இருக்கு அதே போல காலபுருஷனுக்கு நாலாம் வீடு அப்படிங்கிறது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ரெண்டு கிரகம் மட்டும்தாங்க தனது ஸ்தானத்துக்கு பதினோராம் இடத்துல உச்சமடையும் சரிதானே எந்தெந்த கிரகம் சந்திரனும் சுக்கரனு மட்டும்தான் வேற யாருமே அடைய முடியாது கடகராசிக்கு பதினோராம் வீட்டுல சந்திரன் உச்சம் அதே ராசிக்கு பதினோராம் வீடுங்க ராசியில சுக்கரன் உச்சம் அப்ப அந்த சுக்கரங்கிறது ரொம்ப முக்கியம் ஏன் அந்த இடம் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் அல்லது ஜாதகத்தில் கிரகம் வக்ரம் அடைந்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அல்லது லக்னம் லக்ன அதிபதி அதிபதியோ எட்டாம் சாரத்தையோ வாங்கியிருந்தாலும் அல்லது லக்னாதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைந்திருந்தாலும் இவங்க திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளி அம்மன் வழிபாடு செய்யறது மிக மிக சிறப்பு அங்க ரொம்ப விசேஷங்கள் இருக்குங்க அதாவது அசுரனை வந்து அந்த இடத்துல எட்டடி உயரத்துல எட்டு என்பது கஷ்டம்னு சொல்லுவாங்க பொதுவா எட்டாம் நம்பர்னா பயப்படுவாங்க எட்டாம் நம்பர்னா பயப்படுறதுக்கு வேலை கிடையாது அது நியாயாதிபதியினுடைய ஒரு எண்ணாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அங்க எட்டடி உயரத்துல வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்கிறார் எந்த கோயில்லையும் அந்த சுதர்சன சக்கரம் அவர் பிரயோகப்படுத்துற மாதிரி இருக்காது எல்லாமே ரவுண்டா நமக்கு பார்க்க தெரியும் ஆனா அந்த கோயில்ல அந்த சுதர்சன சக்கரத்தை அவர் பிரயோகப்படுத்தி இருப்பார் அந்த தாராசுரனை அவர் வதம் செஞ்சிருப்பார் அவர் கண்டத்துல லிங்கத்தை வச்சு பிரேயர் பண்ணுவார் அப்ப சிவன் கேட்ட வரன் வாங்குவார் என்னை யாரும் கொல்ல கூடாது அப்ப அவர் சிவன் கொடுப்பார் அப்படி ஒரு வரம் கொடுக்க முடியாது ஆனா இந்த கண்டத்தை நீ எப்ப கலட்டி வைக்கிறியோ அப்போ உன் உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்ப அவர் உணவு போது மட்டும் ஏன்னா அவன் அசுரன் நான்வெஜ் இல்லாம அவனால இருக்க முடியாது அப்ப அந்த சாப்பிடும் போது அந்த லிங்கத்தை எடுத்து தனது தங்க கிட்ட துன்முகி துர்முகி துன்முகி ரெண்டுமே ஒன்று தான் சகோதரி கிட்ட கொடுத்துட்டு போயிடுவார் அந்த சகோதரி அந்த லிங்கத்தை வச்சுட்டு அரசாட்சி பண்ணுவாங்க ஏழேழு பதினாலு உலகங்களையும் அவங்க ஆட்சி பண்ணுவாங்க அப்ப சிவன் போய் பெருமாள்கிட்ட கேட்டு பெருமாளுடைய அனுகிரகத்தால அந்த அசுரனை வதம் பண்ணுவாங்க அப்படி வதம் செய்யப்பட்ட இடம் அந்த இடம் அப்ப அந்த வக்ரலிங்கம் இன்றளவும் அந்த வக்ரகாலிக்கு நேர் எதித்தாப்புலே இருக்கும் அந்த கோயில் இருக்கக்கூடிய கொடிமரம் லிங்கம் பலிபீடம் மூல மூலா மூலஸ்தானாதிபதி ஒருத்தரை ஒருத்தர் சந்தித்து கொள்ளாத ஒரு நிலை வக்ரம்னா என்ன பின்னோக்கி நகர்றது இருக்கிறது எப்படி தெரியும் தான் ஒரு ஜாதகத்துல கிரகங்கள் வக்ரம் அடைந்திருந்தால் இந்த வக்ரகாலிக்கு போறது அவ்வளோ விசேஷம் அப்படிங்கறத சொல்லலாம் அதே சமயத்தில் அந்த தும்மிஜி அம்மா வந்து வதம் பண்றாங்க தாயுள்ளத்தோட பண்ணுறாங்க அதாங்க ரொம்ப விசேஷமானது அந்த வக்ரகாலி என்ன பண்ணுறாங்க போகும்போது அந்த துன்முகி கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாள் சாஸ்திரப்படி கர்ப்பிணி பெண்ணை பதம் பண்ணக்கூடாது அதனால அண்ணன் கிட்ட இருக்கக்கூடிய சிசரத்ன சக்கரத்தை வாங்கி அந்த துன்முகியினுடைய வயிற்ற கிழிச்சு அந்த கருவை எடுத்து தனது காதுல மாட்டிக்கிறாங்க இன்னைக்கு போனாலும் பாருங்க அம்மாவுடைய வலது காதுல அந்த குழந்தை ரூபம் இருக்கும் அந்த கரு இருக்கும் மாட்டிட்டு அதன் பிறகு அதை வதம் பண்றாங்க அவ்வளவு விசேஷமான ஒரு ஸ்தலம் அது அப்ப இந்த வக்ரகதியில இருக்கக்கூடியவங்க எட்டாம் இடத்துல போய் இருக்கக்கூடியவங்க சந்திரன் பாதிக்க மூலஸ்தானாதிபதியே சந்திர மௌலீஸ்வரர் தான் அப்ப அந்த சந்திரனுக்கு அதிபதி அவர்தான் நம்ம முசிறி பக்கத்துல சந்திர மௌலீஸ்வரர் இருக்கார் இன்றளவும் அகத்திய வந்து அங்க வழிபாடு பண்ணிட்டு போறதா வரலாறு இருக்கு அப்ப அந்த சந்திரன் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் இந்த இடத்துக்கு போறது சிறப்பு அது காலபுருஷனுக்கு நாலாம் வீடா இருக்கும் பட்சத்துல அந்த வீட கடகராசி கடக லக்னமா இருக்கவங்க அங்க போலாம் அல்லது எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த அதிபதி அந்த இடத்துல போய் இருந்தால் அந்த இடத்துக்கு போறது சிறப்பு அதே சமயத்துல லக்னத்துக்கு லக்னாதிபதி எட்டாம் இடம் சொல்லி போய் இப்ப லக்னம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதுக்கு எட்டாம் வீடுங்கிறது கடகம் தான் அப்ப லக்னாதிபதி குரு குரு அந்த இடத்துல போய் மறைகிறார் அப்படிங்கும் போது நீங்க அங்க போலாம் ஆனா குருக்கு அது உச்ச வீடு தான் ஆனா அது மறைவு தானே அப்ப அந்த இடத்துக்கு போறது ரொம்ப விசேஷம் அப்ப இந்த மாதிரி நிறைய இருக்கு எவ்வளவோ உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போலாம் ஜோதிடங்கிறது ஒரு கடல் அது பல வள்ளிகள்லேயும் பல ரூட்லையும் காலையில் சொல்லும்போது கூட ஐயா ஒருத்தர் சொன்னார் ஒரு சிலருக்கு நாலு பக்கம் பாதை இருக்குது பாதைகள் பலவாக இருக்கலாம் ஆனால் வந்து சேர்ற இடம் ஒன்றா இருக்கும் அதுதான் ஜோதிடம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி